Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
தமிழக அரசியலில் திடீர் பரபரப்பு. பாஜக கூட்டணியில் இணைகிறது தவெக. நடிகர் விஜயிடம் தீவிர பேச்சுவார்த்தை. திமுகவை வீழ்த்த மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்கள்லுமே ஒரு செய்தி பெரிய அளவுல இன்னைக்கு பேசப்பட்டு இருக்குது. இதுக்கு ஒரு இன்னொரு காரணம், இப்படி ஒரு செய்தி பேசப்படுறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பேட்டி, அப்புறம் ரங்கராஜ் பாண்டே அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பேட்டி, தினமலர்ல வெளியான இருக்கக்கூடிய ஒரு செய்தி, இதெல்லாம் தான் இந்த செய்தியை வெளிவந்து ஒருவேளை விஜய் பாஜக கூட்டணியில சேர்ந்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க எழுந்திருக்குது. ஒருவேளை விஜய் அப்படி பாஜக கூட்டணியில போய் சேர்ந்தா அவரை நம்பி இருக்கக்கூடிய அவருடைய ரசிகர்கள் அவங்க வந்து இல்ல பாஜக பக்கம் போனீங்கன்னா நாங்க உங்க பின்னாடி வரமாட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்களா, இல்ல ஆட்டு மந்தைகளா அவர் பின்னாடியே போயிருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இன்னைக்கு எழுந்திருக்குது. இப்போ அந்த தமிழக அரசியல இப்படி ஒரு பரபரப்பு, விஜய் பாஜக கூட்டணியில சேர்ந்துருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுறதுக்கு முதல் காரணம், அதுக்கான ஒரு முதல் புள்ளி எங்க எழுத ஆரம்பிச்சது அப்படின்னா விஜய் பேசின பேச்சால தான்.
சமரசம் என்ற பேச்சுக்கே இங்கே இடமில்லை. But at the same time இதனால மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் அதை செய்யறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம்.
இந்த பேச்சை விஜய் எங்க பேசுறாருன்னா, அவங்களுடைய பூத் கமிட்டி மாநாடு நடக்குது. பொதுவாகவே அந்த பூத் கமிட்டி மாநாடுக்கு வந்தவங்களுக்கு பூத் கமிட்டினா என்னப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கே அங்க வந்து இந்த பல பேருக்கு பதில் சொல்ல தெரியல. அப்ப அப்பேற்பட்ட நபர்கள் கிட்ட விஜய் இந்த ஒரு வார்த்தை பேசும்போது, இது விஜய் அவங்க கிட்ட பேசல, ரசிகர்கள் கிட்ட பேசல, இது மூலியமா விஜய் ஒரு மெசேஜ் சொல்றாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு பெரிய அளவுல எழுதப்பட்டது. அங்க என்னன்னா விஜய் சொல்றாரு, சமரசம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது, நம்ம யாரு கூடயும் சமரசம் செய்ய மாட்டோம், அட் the same time நல்லது நடக்கும் அப்படின்னா நம்ம எந்த எக்ஸ்ட்ரீமுக்குனாலும் போக தயாரா இருக்கிறோம், அது எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போறதுக்கு தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது இங்க விஜய் என்ன சொல்ல வராரு? ஏன்னா விஜய் சமீபத்துல சொன்னாரு, dmk vs tvk தான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அப்போ என்னுடைய அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லிட்டு, ஆனா போட்டி dmk vs tvk தான் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அப்போ தன்னுடைய பிரதான எதிரியா இவர் இன்னைக்கு திமுக தேர்ந்தெடுக்கும் போது திமுக ஒரு பலமான கட்சியா இருக்கிறாங்க, யாராலும் நெருங்க முடியாத ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அந்த திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா நான் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்குனாலும் போக தயாரு, அதுக்காக அப்ப பாஜக கூட்டணியில இடம் பெறது கூட நான் தயாரு அப்படின்னு சொல்லி விஜய் தன்னோட கருத்தை சொல்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல பெரிய அளவுல எழுந்திருக்கு. அதை காரணமா வச்சுதான் மீடியாக்கள் இந்த செய்தியை இன்னைக்கு பதிவிட ஆரம்பிச்சாங்க. இப்படி விஜய் ஒரு பேச ஆரம்பிச்சோன்னே ஆக மொத்தம் விஜய் என்னக்காக சொன்னாரு அப்படிங்கிறது இன்னும் கிளியர் ஆகல. விஜய் சொன்னதால இப்படி ஒரு பேச்சு எழுப்படுது, இது ஒரு யூகம் தான். ஆனா விஜய் பேசுனதுக்கு பிறகு இங்க தினமலர்ல பல செய்திகள் போட ஆரம்பிச்சாங்க.
பாண்டே பல வகையான பேட்டிகள் கொடுக்க ஆரம்பிச்சாரு. முதல் தினமலர் சொல்றதை பாருங்களேன்.
அடுத்த தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க மேலும் சில கட்சிகளை இழுத்து மெகா கூட்டணி அமைக்கும் பழனிசாமியின் திட்டத்தை ஆதரித்து சென்னையில் நேற்று நடந்த அதிமுக செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு அதிமுக தலைமையிலான வெற்றி கூட்டணியின் துவக்கமாக பாஜவுடன் பழனிசாமி கூட்டு வைத்துள்ளார். மேலும் ஒருமித்த கருத்துடைய அரசியல் கட்சிகளை இடம்பெற செய்து மெகா கூட்டணி அமைக்கவும் பழனிசாமி வியூகம் வகுத்து வருகிறார். அதிமுக, பாஜக, தமாக கூட்டணியில் பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகள் வந்துவிடும் என்று உறுதியாக நம்பும் பழனிசாமி நாம் தமிழர் கட்சி அல்லது தவெகவை கூட்டணிக்குள் இழுத்து வர தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறார். சீமானிடம் பாஜ தலைமையும் பேசி வருவதாக கூறப்படுகிறது. அந்த எதிர்பார்ப்பில்தான் மெகா கூட்டணி அமைப்போம் என்று அதிமுக செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தினமலரோட இந்த வீடியோ பார்த்தோம்னா அது ஒரு துண்டு செய்தி தான். அதோட டோட்டல் டியூரேஷன் 2 நிமிஷம் தான் அந்த செய்தி. அந்த 2 நிமிஷத்துல 2 விளம்பரம் வர போட்டாங்க. இந்த 2 நிமிஷ செய்தியில கூட அங்க எடப்பாடி பழனிசாமியோட பேரை சொல்லும் போதெல்லாம் பழனிசாமி கூட்டம் கூடினார், பழனிசாமி அதிமுக பொதுச் செயலர் கூட்டம் நடந்தது அப்படின்னு சொல்லி பழனிசாமி பழனிசாமி தான். ஆனா அதே அந்த 2 நிமிஷ செய்தியில நம்ம பார்த்தோம்னா அமித்ஷாவுடைய பேரை பயன்படுத்தும் போது அமித்ஷா வந்தார் அப்படிலாம் சொல்லல, உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்தார் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதிமுகவுடைய Tamil மகன் உசேன் இருக்கும்போது வெறும் உசேன் அப்படின்னு அவரோட பேரை சொல்லாம Tamil மகன் உசேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு அடைமொழியோட தான் அந்த பேரை சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பத்தி சொல்லும் போது மட்டும் பழனிசாமி வந்தார், பழனிசாமி. ஏன்னா இவங்க எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கும் போதே பழனிசாமி இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லி அந்த இலக்காரமா தான் அவர் ஒரு மனிதராக கூட ஏத்துக்கிறதுக்கு இந்த சங்கிகள் தயாரா இல்ல. ஆனா எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய அரசியல் இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக இந்த சங்கிகளுடைய சகவாசம் எவ்வளவு பெரிய கொலநாசம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்காம எவ்வளவு கேவலப்படுத்தினாலும் அந்த கூட்டணியில தான் போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. சரி, இப்ப தினமலர் இப்படி ஒரு செய்தி சொல்லிட்டாங்க இல்லையா, இந்த மாதிரி பாஜக அதிமுக இந்த கூட்டணி வந்து திமுகவை வீழ்த்துறது மட்டுமே ஒரே குறிக்கோளா செயல்பட்டு இருக்கிறாங்க. அதனால இவங்களுடைய கூட்டணியில இன்னும் பல கட்சிகளை இணைக்கிறாங்க. கூடவே சீமான் கிட்ட இப்ப பாஜக தலைமை பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குது. நடிகர் விஜய் கிட்ட இப்போ அதிமுக சார்பில் இருந்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுது, பாஜக சார்பில் இருந்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுதுன்னு சொல்லி தினமலர் இந்த செய்தியை வெளியிட்டதுக்கு பிறகுதான் இந்த இஷ்யூ இன்னும் பெரிய அளவுல பேசப்பட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா ரங்கராஜ் பாண்டே பார்த்தோம்னா அவர் பொதுவாகவே விஜய் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி விஜய் வரட்டும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. எப்படி அவர் சீமானுக்கு ஃபயர் விடுவாரோ, ஏன்னா இளைஞர்கள் ஓட்டுன்னு ஒண்ணு இருக்குது, அதை திமுக பக்கம் திருப்பிடக்கூடாதுன்றதுக்காக பாண்டே பயங்கரமான பாடுபடுவாரு, சீமானெல்லாம் புகழ்ந்து பேசுவாரு. அந்த மாதிரி இளைஞர்கள் ஓட்டு திமுகவுக்கு போயிடாம விஜய் பக்கம் திரும்பினா ஓகே தான் அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நாள் விஜய்க்கு ஃபயர் விட்டுட்டு இருந்தாரு. ஆனா விஜய் எப்போ பாஜகவை எதிர்த்து ஒரு இடத்துல பேசினாரு, இப்ப சமீபத்துல விஜய் முதல் முறையா இந்திய தொலைக்காட்சிகள் முதல் முறையாக அப்படிங்கிற மாதிரி modi பேரை பத்தி என்ன modi ஜி நீங்க என்ன செஞ்சீங்க ஜி அப்படின்னு சொல்லி modi பேரை பேசணும்னா அப்படியே விஜய்க்கு அகேன்ஸ்டா பாண்டே திரும்பினாரு. விஜய் வந்து ஒரு கொள்கை தெளிவில்லாத ஒரு நபர், விஜயால இங்க எதுவுமே மாற போறது இல்ல, விஜய் வந்து வாய்ப்பை தவற விட்டுட்டாரு அப்படி இப்படி சொல்லி விஜய்க்கு எதிராகவே கொஞ்ச நாளா போயிட்டு இருந்த ரங்கராஜ் பாண்டே இப்ப பாஜகவுடைய தலைமை விஜய் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துது அப்படின்றது தெரிஞ்சதுக்கு பிறகு அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சு பாண்டே திடீர்னு விஜய் ரசிகராகவே மாறிட்டாரு.
ஒன்று திமுக அலையன்ஸை உடச்சி அவர் இங்கே கூட்டு வரணும், இல்லாட்டி அவர் ஒரு அலையன்ஸுக்கு போகணும். அவர் வந்து ஒருவேளை ஏடிஎம்கே அலையன்ஸ் பிஜேபி அலையன்ஸ் போனார் ஒருவேளை அப்படின்னா 200 சீட்டு படுத்துக்கிட்டு ஜெயிப்பான். இன்னும் வந்து எல்லாரும் பேசுறாங்க விஜயை கொண்டு வந்துருவாங்க, இல்லாட்டி சீமானை கொண்டு வந்து அதுக்கு பெரும் முயற்சி எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து திரு எடப்பாடி பழனிசாமி எடுக்கிறாரு, திரு நயினார் நாகேந்திரன் எடுக்கிறாரு, பிஜேபி ஹைகமாண்ட் எடுக்கிறாங்க. அவங்க வந்து ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் கூட்டு வந்துருமான்னு ஒரு பெரும் முயற்சி பண்ணாங்க.
விஜயை கூட்டு வர்றதுக்கு சீமானை கூட்டு
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும் போது விஜய் உங்களுடைய கூட்டணியில் இடம் பெறுவாரா, அதுக்கான பேச்சுவார்த்தை நடத்துன்றாங்களே அது உண்மைதானா அப்படின்னு கேள்வி கேட்கும் போது, இந்த மாதிரி நாங்க வந்து கூட்டணிகளை பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், திமுகவை வீழ்த்தணுன்ற ஒரே நோக்கத்தோட நாங்க செயல்பட்டு இருக்கிறோம், அப்படி திமுக வீழ்த்தணும்னா பல கட்சிகள் கூட்டணி சேர்ந்து இந்த என்டிஏ கூட்டணியை பலப்படுத்த வேண்டியது ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையுமே நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கிறார் மூலியமா. அப்போ இவங்க விஜய் கிட்டயும் சீமான் கிட்டயும் ஒரு பலமான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது இந்த விஷயத்துல புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இப்ப அதுக்கேற்ற மாதிரிதான் சீமானுடைய பேச்சுமே மாறி, எப்படி விஜய் வந்து சமரசம் இல்ல ஆனா தேவைப்பட்ட எக்ஸ்ட்ரீமுக்கும் போவோம் அப்படின்னு சொன்னாரோ அதே மாதிரி சீமான சமீபத்துல போன வாரத்துல கடலூர்ல நாம் தமிழரோட மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்ல சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னும் போது, எங்களுடைய பலம் என்ன, அதாவது சீமான் சொல்லும்போது கூட்டணியை பத்தி பேசும்போது இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு, எங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. சீமானுடைய பலம் என்னன்னா அவங்களுக்கு ஒரு 7% இப்போ ஓட்டு கிடைச்சிருக்குது, ஒரு கட்சியோட அந்தஸ்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது அவங்களுடைய பலம். ஆனா 7% ஓட்டு அவங்களுக்கு கிடைச்சாலும் இவங்களால இன்னும் ஒரு கவுன்சிலரா கூட ஆக முடியல, ஒரு எம்எல்ஏவா கூட நிக்க முடியல, பல இடங்களில் டெபாசிட் கூட வாங்க முடியல அப்படிங்கிறது அவங்களோட பலவீனம். அப்ப எங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்றதை நாங்க நாம் தமிழர் நாங்க உணர்ந்துகிட்டோம். அதனால வரக்கூடிய காலத்துல எங்களோட நீங்க ஆட்டத்தை பாருங்க அப்படின்னு சீமான் ஒரு வார்த்தை சொல்றாரு. இத்தனை நாளா சிவனோட ஆட்டத்தை தானே பாத்தீங்க, இனிதான் என்னோட ஆட்டத்தை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லி சீமான் இந்த கூட்டணியை பத்தி பேசும்போது இப்ப ஏற்பட்ட வார்த்தையை சொல்லும் போது அப்ப சீமானும் பாஜக கூட்டணிக்கு தயாராகிட்டாரா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இந்த இடத்துல பெரிய அளவுல எழுது. அதனால பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க 2026 2026 ஒரு டார்கெட்டோட செயல்படுறாங்க. திமுகவை எப்படியாவது தோற்கடிச்சே தீரணும், திமுகவை எப்படியாவது ஆட்சியை விட்டு விரட்டிடணும் அப்படின்னு சொல்லி பாஜக பெரிய அளவுல முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இப்பவும் அவங்க ஜேபி நட்டா தலைமையில ஒரு பெரிய ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்துட்டு இருக்கிறதால அதனால இதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்குனாலும் பாஜக போவாங்க. அந்த வகையில தான் விஜய் கிட்ட இப்ப பேச்சுவார்த்தை நடத்தப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துட்டு இருக்குது. ஆனா இதை எல்லாத்தையும் விஜய் அக்செப்ட் பண்ணிப்பாரா அப்படிங்கிறதா இங்க முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா இதுக்கு முன்னாடி விஜயை பொறுத்தோம்னா அவர் அரசியலுக்கு வந்த புதுசுல எல்லாத்த பத்தி பேசினாரு. பாஜக கொள்கை எதிரி அப்படிங்கிறாரு. ஃபர்ஸ்ட் அவங்களோட பேரை சொல்லல, அப்புறம் ஒரு வழியா அவங்களோட பேரை கூட சொல்லிட்டாரு. திமுகவை கடுமையா எதிர்த்து பேசிட்டு இருந்தாரு. ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே அதிமுகன்ற வார்த்தையை பயன்படுத்தல. ஊழலை பத்தி பேசும்போது ஊழலுக்காக தண்டனை பெற்ற ஜெயலலிதா அவங்கள பத்தி விஜய் வாயை திறந்து பேசல. இதெல்லாம் ஏன் விஜய் பேசாம இருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் போட்ட டார்கெட் என்னன்னா, அதிமுக கூட நம்ம கூட்டணி வச்சிருவோம், கூட்டணி வச்சுனா அந்த கூட்டணி தலைமையில நம்ம முதல்ல ஒரு அங்கீகாரம் அடைஞ்சிட்டோம்னா அடுத்து நம்ம தனி செல்வாக்க பிடிச்சிடலாம். இதுதான் அவங்க போட்ட ஃபர்ஸ்ட் போட்ட பிளான். ஆனா அந்த டைம்ல ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் ஒரு பேச்சுகள் எழப்பட்டது. அதாவது அதிமுக தவெக ஒரு கூட்டணி வச்சு ஆளுக்கு 117 சீட் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம், 117 சீட்டு 2.5 வருஷம் நீங்க ஆச்சு, 2.5 வருஷம் நான் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் பேசப்பட்டதாகவும் அந்த பேச்சுக்கு அதிமுக ஒத்து வரல, நீங்க இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறீங்க, அதுக்குள்ள உங்களுக்கு எப்படி இவ்வளவு கொடுக்க முடியும் சொல்லி எடப்பாடி பழனிசாமி இந்த டீலுக்கு ஒத்துக்கல, அதனால இவங்களோட கூட்டணி அமையல, அதுக்கப்புறம் தான் பாஜகவோட கூட்டணியில போய் சேர்ந்தாங்க சொல்லி அந்த டைம்ல ஒரு பேச்சுவார்த்தை எழப்பட்டது. அதனால இப்போ அதிமுக எப்போ பாஜக கூட போய் சேர்ந்தாங்களோ அப்பவே விஜய் தனித்து விடப்பட்ட ஒரு நிலைமைக்கு ஆயிட்டாரு. இப்போ விஜய் இந்தியா கூட்டணி திமுக கூட்டணியில இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கொள்கை தெளிவோட இருக்கக்கூடிய கூட்டணிகள், அங்க இருக்கக்கூடிய விசிகா, மனிதநேய மக்கள் கட்சி, மதிமுக, அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு கம்யூனிஸ்ட்னு சொல்லி எல்லா கட்சிகளுமே கொள்கைக்காக களத்துல நிக்கிறவங்க. எங்களுக்கு ஒருவேளை சீட்டு குறைவாகவே இருந்தாலும் இந்த நாட்டோட நலனுக்காக, மாநில நலனுக்காக நாங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொள்கை தெளிவோட இருக்கிறதால அவங்க யாருமே இந்த பக்கம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. மீதி பேலன்ஸ் விஜய்க்கு பேலன்ஸ் இருந்தது என்னவோ அதிமுக மட்டும்தான். அதிமுக பாஜக பக்கம் போயிட்டதால இப்ப விஜய் தனித்து விடப்பட்ட ஒரு நபர் ஆயிட்டாரு. அவருக்கு இருக்க ஒரே சான்ஸ், மிஞ்சி போனா சீமான் கூட கூட்டணி வைக்கலாம். ஆனா சீமான் கூட கூட்டணி வைக்கிறது வேஸ்ட் அப்படிங்கிறது விஜய்க்கு நல்லா தெரியும். அப்ப தனித்து விடப்பட்ட ஒரு நிலைமையில விஜய் இன்னைக்கு சிக்கி தவிக்கிறதால விஜய் வேற வழி இல்லாம பாஜக பக்கம் போயிருவாரோ, அதனாலதான் வேற வழி இல்லாம at the same time extreme லெவலுக்கு நான் போக தயாரு அப்படின்னு சொன்னாரு. அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் இதுவா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இந்த இடத்துல எழுந்திருக்குது. ஆனா என்ன ஒண்ணுன்னா, அப்படி ஒரு முடிவை விஜய் எடுக்க மாட்டாரு அப்படின்னு நம்ம நம்பலாம். ஆனா அப்படி ஒரு முடிவை விஜய் எடுத்துட்டாரு, நான் தனித்து விடப்பட்டுட்டேன், அதனால திமுக வீழ்த்தி ஆகணும், அதனால நான் பாஜக கூட்டணியில இடம் பெறேன் அப்படின்னு போயிட்டாரு அப்படின்னா அது விஜய் தன்னோட தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிறதுக்கு சமம், சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிறதுக்கு சமம். ஏன்னா விஜய் மேல ஆல்ரெடி இங்க ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. விஜய் வந்து எந்த ஒரு விஷயத்துமே ஸ்ட்ராங்கா சொல்ல மாட்டாரு, ஒரு ஸ்டாண்ட்ல தெளிவா நிக்க மாட்டாரு, இவர் ஒருவேளை பாஜக தான் இவர் களத்துல இறக்கி இருக்குதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் விஜய் மேல ஒரு சந்தேகம் இருந்தது. ஏன்னா ஒரு பாஜக பி டீமா இருப்பாருன்னு சொல்லி பல்வேறு வகையான அரசியல் பொருசால ஒரு செய்தி இருந்திருந்தது. ஏன்னா விஜய் பேசும்போது கூட திமுகவை பத்தி பல இடங்களை போல்டா பேசக்கூடிய விஜய் பாஜகவை பத்தி பல இடங்களை பேசவே மாட்டாரு. இப்போ மணிப்பூர்ல இவ்வளவு பெரிய பாதிப்பு, இன்னைக்கு காலையில வந்த செய்தி என்னன்னா 2 வருஷம் ஆச்சு மணிப்பூர் கலவரம் நடந்து, இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியலன்னு சொல்லி மணிப்பூர் மக்கள் இன்னைக்கு மீடியாக்களுக்கு இன்னைக்கு காலையில பேட்டி கொடுக்குறாங்க. ஆனா அதை பத்தி விஜய் பேசாம இங்க அண்ணா யூனிவர்சிட்டியில நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு, ஆனா இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி இதை மட்டுமே பேசுறாரு. பரந்தூர் விமான நிலையம் சம்பந்தமா அங்க போன விஜய்க்கு டங்ஸ்டனுக்காக மக்கள் போராடினாங்களே, அங்க போறதுக்கான வழி தெரியல. பாஜகவுடைய ஆட்சியில ஒவ்வொரு நாளும் மதவாத நடந்துட்டு இருக்குது, மத ரீதியா மக்கள் தாக்கப்பட்டு இருக்காங்க, அதை எதிர்த்து பேச மாட்டாரு. இவ்வளவு பெரிய காஷ்மீர் தாக்குதல் நடந்து நாடு முழுக்க அது பெரிய அளவுல பேசப்பட்டு அதை ஒரு மதத்தின் மேல பழிய தூக்கி போடுறாங்க. நடிகர் அஜித் இதை பத்தி பேசிட்டாரு. அஜித் எந்த விஷயத்துக்குமே வெளில வராத மனுஷன், அவரே அதை பேசிட்டு இந்திய மக்கள் நம்ம பிரிஞ்சு போக கூடாது, நம்ம மதத்தால் வேறுபட்டாலும் மக்கள் அனைவரும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லி அஜித் இதை பத்தி பேசிட்டாரு. ஆனா விஜய் ஒரு அரசியல் கட்சியோட தலைவரா இருக்காரு, நான் அடுத்த முதலமைச்சர் ஆக போறேன்னு சொல்றாரு. இந்த விஜய் ஏன் இதை பத்தி வாயை திறக்கலன்னு சொல்லி விஜய் மேல ஆல்ரெடி பேர்பட்ட ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது இந்த விஜய் இவருடைய இருப்பை தக்க வைக்கிறதுக்காக பாஜக கூட்டணிக்கு போயிட்டாரு அப்படின்னா அது தன்னோட சொந்த செலவுலேயே அவர் சூனியம் வச்சுக்கிறதுக்கு சமம் அப்படிங்கிறதா யதார்த்தம். ஆனா இது எல்லாமே ஒரு யூகங்கள் தான். இன்னைக்கு பாஜக சார்பில் அதுக்கான முயற்சி செய்றாங்க, அது இன்னும் உண்மைதான். ஏன்னா பாஜக ஒரே குறிக்கோள் என்னன்னா, இன்னைக்கு நம்ம இவங்களோட கூட்டணி வச்சு நம்ம ஒரு ஆட்சியை மட்டும் பிடிச்சிடணும், திமுக விரட்டிடணும், ஆட்சியை மட்டும் பிடிச்சிடணும், அதுக்கடுத்து அதிமுக எல்லாம் காலி பண்ணிட்டு நம்ம ஆட்சி பொறுப்பை பிடிச்சிடணும் அப்படிங்கறத அவங்களுடைய டார்கெட். இதே தான் இன்னைக்கு ஆந்திரால காலை பதிச்சிருக்காங்க. ஆந்திராவில சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாணம் வச்சு அங்க ஒரு காலை பதிச்சாச்சு. இப்ப அடுத்த எலெக்ஷன்ல சந்திரபாபு நாயுடு காலி பண்ணுவாங்க, பவன் கல்யாணம் கூட வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் பவன் கல்யாணம் காலி பண்ணிட்டு தாமரை ஒட்டு மொத்தமா அந்த ஆந்திராவை அழிச்சு நாசம் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துடும். அந்த மாதிரி ஒரு பிளான் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் இவங்க கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த இவங்களுடைய அரசியல் திட்டங்களுக்காக விஜய் பலியாவாம இருக்கணும் அப்படிங்கறத இங்க tamilnadu மக்கள் அவர்கிட்ட எதிர்பார்க்கறது. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் இப்போ வரைக்கும் சொல்லல நான் பாஜக கூட்டணிக்கு போவேன் அப்படிங்கறது சொல்லல. விஜய் என்னன்னா நாங்க பாஜக தான் கொள்கை எதிரி அப்படிங்கிற விஷயத்துல சொல்றாரு. வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்திலே போய் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதனால இவர் பாஜக கூட்டணிக்கு போக மாட்டாரு, அவரை நம்பி இருக்கக்கூடிய ரசிகர்களை ஏமாற்ற மாட்டாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை விஜய் மேல இருக்குது. ஏன்னா விஜயோட ரசிகர்கள் இன்னைக்கு பார்த்தோம்னா அவர் ஒரு இடத்துல வந்துட்டாலே அவ்வளவு வந்து வராங்க. அங்க ஒயர் கிடக்குது கத்துறாங்க, அங்க ஒயர் இருக்கு ஒயர் இருக்கு போகாதீங்கனாலும் அதை தாண்டி போறாங்க. அவரோட ஒரு வேன் வந்துட்டா பின்னாடி அடிச்சுட்டு புடிச்சுக்கிட்டு போறாங்க. அந்த கூட்டம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு அங்க அவ்வளவு செருப்பு அந்த இடத்துல சிதறி கிடக்குது. அப்போ அந்த விஜய்ன்ற ஒற்றை மனுஷனுக்காக இந்த ரசிகர்கள் ஒண்ணுமே புரியாம அவன் உயிரை கூட பார்க்காம அப்படி வந்து உழுவுறான்ல, இந்த ரசிகர்களை விஜய் ஏமாற்றுவாரா அப்படிங்கறதான் இங்க ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா உங்களை நம்பி இவ்வளவு பெரிய ரசிகர்கள் வராங்கன்னா அவங்கள இந்த மதவாதத்தின் பக்கம் நீங்க திசை திருப்பாம இருக்கணும், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு பாதையை நீங்க ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கறதான் ஒரு இங்க tamilnadu மக்கள் விஜய் கிட்ட கேட்கறது. அதனால விஜய் இனி அவருடைய எடுத்த எந்த முடிவு எடுக்க போறாரு, பாஜகவோட கூட்டணியில போய் சேர போறாரா அல்லது அவரை நம்பி இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு ஒரு நல்ல வழி காட்ட போறாரா அப்படிங்கிறது இங்க வந்து விஜய் எடுக்கக்கூடிய அடுத்த முடிவுகளை வச்சுதான் நமக்கு தெரிய வரும். விஜய் ரசிகர்கள் கிட்ட, இதை பார்க்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் கிட்ட நம்ம கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, tamilnadu மக்கள், நம்ம இந்தியாவிலேயே tamilnadu மக்கள் தான் பகுத்தறிவு வாய்ந்த நம்ம மக்கள். அப்போ நம்ம ஒரு மனிதரையோ ஒரு நடிகர் அப்படிங்கிற காரணத்துக்காக அப்படியே ஒட்டுமொத்தமா போய் கிணத்துல விழுந்தக்கூடிய ஒரு நபரா நம்ம என்னைக்குமே மாறிடக்கூடாது. இந்த இடத்துல ரஜினி ரசிகர்கள் நம்ம நியாயமா பாராட்டலாம். ரஜினி அரசியலுக்கு வராருன்னு அவரோட ரசிகர்கள் பெரிய அளவுல வரவேற்றாங்க. ஆனா அந்த ரஜினியோட நிலைப்பாடு ஒரு பக்கம் பாஜகவோட சார்பா போகுது அப்படின்னு தெரிஞ்சோடனே அவரோட ரசிகர்கள் உட்பட அதை எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. நம்ம ரசிகர்களே நம்ம எதிர்க்க ஆரம்பிச்சுக்கிறாங்கன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே உடனே ரஜினி அரசியலை விட்டு வெளியேறி போயிட்டாரு. அப்ப அந்த புரிதல் ரஜினி ரசிகர்களுக்கு எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இந்த விஜய் ரசிகர்களும் விஜய் நாங்க மனசார அவர் ஆதரிக்கிறோம், விஜய் இப்ப எங்களோட தலைவரா நாங்க பாக்குறோம், ஆனா அதே விஜய் மதவாதம் செய்யக்கூடிய இந்த பாஜக பின்னாடி போயிட்டாலோ, இந்த தமிழ்நாடை ஒட்டுமொத்தமா வஞ்சிக்கக்கூடிய அந்த பாஜக பின்னாடி போயிட்டாலோ, மதத்தை வச்சு மட்டுமே மக்களை கூறு போடக்கூடிய அந்த பாஜக பக்கம் விஜய் போயிட்டா நாங்க விஜய் பக்கம் நிக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை அந்த ரசிகர்களுக்கு எடுக்கணும். அதனால அந்த ரசிகர்கள் கிட்ட தான் நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம், நீங்க விஜய் எந்த பக்கம் போனாலும் அவர் பக்கம் போயிருவீங்களா அல்லது இந்த tamilnadu நலன் சார்ந்து உங்களுடைய சிந்தனை இருக்குமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.